இந்த கீழநெல்லியை இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி எடுத்து இது மாதிரி ஒரு நாலஞ்சு இன்னுக்கு எடுத்து நல்லா அரைச்சி மோரில் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல் உஷ்ணத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். இப்போ உடல் உஷ்ணமாக இருக்குல்ல, பித்தம் அதிகமாயிருச்சு, பித்தம் தலைக்கேறிடுச்சு, பித்தத்தினால தலை மயக்கம் இருக்கு, தலை வலி இருக்கு, தலை சுற்றல் இருக்கு அப்படின்றவங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி வயிற்றுல அல்சர் இருக்கு, புண்ணு இருக்கு அப்படின்றவங்களுக்கு சரியாகும். சளி இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த சளியை வெளியே கொண்டு வரும். இப்படி அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழநெல்லி. அதே மாதிரி இந்த கீழநெல்லியை நல்லா வாயில அங்கங்கன்னு கடிச்சு நல்லா கை வச்சு நல்லா பல் விளக்கும் போது பல் ஈறுகள் பலம் பெறும், பல் ஈறு வீக்கம் சரியாகும், பல் ஈரில் ரத்தம் கசைறது ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி சொத்தைப்பல் சரியாகும், பல் பல் சார்ந்த எல்லா பிரச்சனையும் சரியாகும், வாய் துர்நாற்றம் சரியாகும், பல் ஈறுகளிலிருந்து வர்ற அந்த ரத்தத்தினால வர்ற ஸ்மெல் நிற்கும், பல்லை வந்து உறுதிப்படுத்தும். இப்படி ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீழநெல்லிங்க. இந்த கீழநெல்லியில இன்னும் நிறைய மருத்துவ தகவல் இருக்கு. இதை நீங்க தொடர்ந்து மூணு நாள் மோரில் அரைச்சி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் உஷ்ணம் குறையும். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து மூணு நாள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அல்சர் இருக்கிறவங்க ஏழு நாளைக்கு இதை தொடர்ந்து குடிச்சிட்டு மோரில் குடிச்சிட்டு அந்த ஏழு நாளும் பார்த்தீங்கன்னாக்க உப்பு இல்லாத கஞ்சி, காரம் இல்லாத சாப்பாடு, காய்கறி, கீரைகள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த ஏழு நாளில் அந்த எவ்வளோ வருஷமான அல்சர் இருந்தாலும் நல்ல மாற்றம் இருக்கும். அப்பா இந்த ஏழு நாளே எனக்கு நல்ல மாற்றமாக இருக்குடா, இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சேடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஒரு சிலருக்கு இந்த பல்லுகளில் ஈறுகளில் வீக்கம், ஸ்மெல் வருது, ஈறுகளுக்கு ஈறு ஈறு வீக்கமாக இருக்குது, இந்த ஈரில் ரத்தம் கசியுது, பல்லு சொத்த பல்லாக இருக்குது, பல் கூச்சமாக இருக்குது, பல் மஞ்சளாக இருக்குதுன்றவங்க இதை நல்லா கடிச்சு மெண்டு நல்லா தேய்ச்சாங்கன்னா அந்த பல் பல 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 பலன்னு வெண்மையாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பேர் தான் கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் மாதிரி இருக்குது பாருங்க, நெல்லிக்காய் மாதிரி இருக்கிறதுனால கீழ்வாய் நெல்லி. இதனுடைய வேர் பாருங்க, இந்த வேரும் பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ குணம் வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா சமூலமாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், சமூலமாக காமிச்சிருக்கேன். அதனுடைய இலை, வேர், தண்டு எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்படி பன்முகங்களை கொண்ட இந்த கீழநெல்லி நம்முடைய முன்னோர்கள் நிறைய பிரச்சனைக்கு பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் மஞ்சக்காமலை சொல்லியிருப்பாங்க, அதையும் தாண்டி இவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.